RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கின்ற மிக முக்கிய மேற்கோள்கள் பற்றி இன்னைக்கு நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது, இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும் பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார். அடுத்தது, மாமலை போட்டதும் மாமலை போட்டதும் இளங்கோவடிகள். மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் மாங்குடி மருதனார். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே புறநானூறு. நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பின்னி பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றனர் என்கிறார் தோ பரமசிவன். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். அடுத்தது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே புறநானூறு. உண்பது நாளி உடுப்பவை இரண்டே புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே புறநானூறு. உற்றுளி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே புறநானூறு. இது எல்லாமே புறநானூற்று பாடல் வரிகள் தான். இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா இதுலேருந்து வினாக்கள் வர அதிக வாய்ப்புள்ளது. அடுத்தது, இந்த வினா 2019 TNPSC group 4ல கேட்ட வினா, கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டையும் உடையும் உறையுருள் அல்லது கண்டது இல். மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுருள் அல்லது கண்டது இல். மணிமேகலை. அடுத்தது, மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று சிலப்பதிகாரத்துல அந்த பட்டிமண்டபத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. மகத நன்னாட்டு வளவாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமண்டபம் என்று சிலப்பதிகாரத்திலும், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏற்றுமீன் என்று மணிமேகலையிலும், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏற்றுமீன் என்று மணிமேகலையிலும், பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்று திருவாசகத்திலும், பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்று திருவாசகத்திலும், பன்னரும் கலைத்தறி பட்டிமண்டபம் என்று கம்பராமாயணத்திலும் பட்டிமன்றம் பற்றி கூறுகிறது. இந்த கம்பராமாயணத்துல பாலகாண்டம் நகரப்படத்துல கூறுகிறது.
அடுத்தது, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி புறநானூறு. அந்தர தார்மையனே என ஐயரும் தந்திரத்தால் தம் நூல்கரை கண்டவன் வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஒரு எந்திர ஊர்தி ஏற்றுமேன் என்றான் சீவக சிந்தாமணி. இந்த லாஸ்ட்ல நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எந்திர ஊர்தி ஏற்றுமேன் வந்தாலே சீவக சிந்தாமணி. விசும்பின் வளவனேவா வானூர்தி வந்தா புறநானூறு. ஓகே, அடுத்தது முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க இழந்தவர் யாருன்னா தந்தை பெரியார். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க வந்தவர் யாருன்னா பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாருன்னா பாரதியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் பாரதியார். பெண்ணடிமை தீருமறை மண்ணடிமை தீருமவென பாரதிதாசன். பெண்ணடிமை தீருமறை மண்ணடிமை தீருமவென பாரதிதாசன். அடுத்தது, பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் பாரதியார். பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்தல் வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிகவிநாயகர் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டுமம்மா கவிமணி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்புடல் என்பது சரிப்படாது என்று கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது, பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகள் பற்றி பார்க்க போறோம். முதலாவது, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. இரண்டாவது, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, வன்முறை இருபக்கம் கூறுள்ள கத்தியாகும். மூன்று, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை, தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. அடுத்தது, நல்ல வரலாற்றுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்களின் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகளை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தது, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். அறிஞர் அண்ணா. வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் கதே. உலகில் சாகாவரம் பெற்ற புத்தகங்கள் பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் கதே.
அடுத்து தெரிந்து தெளிவோம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. அடுத்து நேதாஜியின் பொன்மொழிகள் பற்றி பார்க்க போறோம். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகம்தான் என்று நேதாஜியின் பொன்மொழிகள். ஓகே, அடுத்தது உங்களுக்கு தெரியுமா? பொறுமையிற் வாரணம் கூட்டுரை வயமாய் புலியோடு குழும என்று மதுரை காஞ்சி கூறுகிறது. இது என்ன சொல்ல வருது இந்த அடியிலிருந்து? மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்ததை இந்த அடி மூலம் நமக்கு உணர்த்துகிறது. ஓகே, அடுத்தது இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவியலை வணிகன் ஆய் அலன் புறநானூறு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவில வணிகன் ஆய் அலன் புறநானூறு. படுத்திரி வையம் பாத்திய பண்பே என்கிறது தொல்காப்பியம். படுத்திரி வையம் பாத்திய பண்பே தொல்காப்பியம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கின்ற முக்கிய மேற்கோள்கள் வினாக்கள் பற்றி இன்னைக்கு நம்ம வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.